ஈரேழு ஜென்ம பந்த மனைவி என்பது. ஸ்ரீ வாசு ஜுவல் ஒர்க், இனிய மதிய வணக்கம். மதிய வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீ விஷ்ணு ஜுவல்ஸ் ஒர்க்ஸ். வந்தாங்க, ஆளக்காணோம் அதுக்குள்ளே. ஈரேழு ஜென்ம பந்த மனைவி என்பது நீ வேறு நான் வேறு. கண்ணாலமே கை. அன்கிட்டா, நேம் தெரியல. ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Frame, hi frame. அஜிக்யாவா? நேம் தெரியல, ஹிந்தி தெரியாது. I am Tamil. லைவ்ல எல்லாரும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Hi fine, how are you? Fine. என்னாச்சு, ஒருத்தரையும் காணோம். க்யூட்டா சிரிக்கீங்க. அப்படியா? Thank you Prem. அக்கா எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் அஜித்து, நல்லா இருக்கியா? வா வா, லைவ் போடுக்கா லைவ் போடுக்கான்னு சொல்லிட்டே இருந்தேன். ஒரு நிமிஷம். அஜித்து, குட்டி பாப்பாவெல்லாம் கூப்பிடு. ஹாய், நல்லா இருக்கீங்க? என்ன பண்ற? எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். டைம் பாஸ். நீங்க யாருன்னு தெரியலையே எனக்கு. கண்டுபிடிச்சு சொல்லணுமா? யாருன்னு தெரியலையே, எப்படி சொல்றது? I'm Kerala, you? Tirunelveli. சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சாப்பிட்டாச்சு, சாம்பார் தான். குட்டி ஊருக்கு போயிருக்காக்கா. நான் சொல்றேன் குட்டி கிட்ட. ஓகே அஜித்து. நான் ரெகுலராக போடலாம்னு நினைக்கிறேன். என்ன ஆகுதுன்னு தெரியல. போகணுன்னு ஆசை தான் எனக்கும் லைவ். உனக்கு அந்த சிரிப்பு தான் நல்லது. அப்படியா? யாருன்னு தெரியலையே அஜித், யாருன்னு தெரியுதா? டைம் பாஸ், அவங்க யாருன்னு தெரியுதா? எனக்கு யாருன்னு தெரியலையே அவங்க. எனக்கு ஒரு ஹாய் சொல்லு. Hi time pass. என்னோடது 40K subscribe அக்கா. சூப்பர் அஜித்து. நானும் ரெகுலராக கண்டினியூவாக லைவ் போட்டிருந்தேன்னா எனக்கு நானும் உன் கூட வந்திருப்பேன். ஹாய் அக்கா, அழகா இருக்கீங்களா? எனக்கு பிடிச்சிருக்கு. அப்படியா? ஓகே டிவிகே, thank you. தெரியல அக்கா. அப்படி நீங்கள் நல்லா இருக்கணும் வாழ்க்கையில். அப்படியா? Okay, thank you time pass. ஆமாம் அக்கா, வீடியோ போடு, லைவ் போடு அக்கா. பார்க்கலாம், கண்டிப்பாக முடிஞ்சால் போடுறேன்.
வாட்ச் ஹவர்ஸ் எவ்வளோ வந்திருக்கு அஜித் உனக்கு இப்போ? நீ டெய்லி லைவ் போட்டுட்டு இருந்தியே இப்போ. அக்கா வீட்டில் திட்டலையா? தெரியல அஜித்து, இன்னைக்கு போட்டிருக்கேன், எப்படின்னு பார்க்கலாம். என் ஹஸ்பண்ட் சப்போர்ட்டாக இருந்தால் எங்கள் அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. உனக்கு வாழ்க்கையில் பழைய ஞாபகங்கள் இருக்கா? பழைய ஞாபகங்கள் இருக்கும், ஆனால் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியலையே. லவ் லைவ் சரி போட்டுறது இல்லை அக்கா, லைவ் தான். புரியலையே அஜித் என்ன சொல்லியிருக்கேன்னு. அண்ணா அக்காலியா? புரியல பிரேம் என்ன அனுப்பியிருக்கீங்கன்னு. உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? வீட்டில் கொஞ்சம் வேலை. Okay okay. நீ போடலையா கொஞ்ச நாள் லைவு? சரியா போடுறது இல்லைன்னு போட்டிருக்கேன். ஓகே ஓகே, சரி சரி. கொஞ்ச நாள் கண்டினியூவாக லைவ் போட்டோம்னா வாட்ச் அவர் முடிஞ்சிரும். அப்புறம் கூட விட்டு விட்டு போடலாம். கண்டுபிடிச்சிட்டேன், பழைய ஞாபகம் வந்துருச்சு. வாழ்த்துக்கள். யாருன்னு தெரியல உண்மையில. ஆமா அக்கா, முன்ன மாதிரி போடுறது இல்ல அக்கா லைவ். அப்படியா? வியூஸ் வர மாட்டேங்குது ஏன்? கண்டினியூவா போடு, கண்டிப்பா வரும். உனக்கு வியூஸ் வர்ற மாதிரி எனக்கு வர மாட்டேங்குது அக்கா, ஏன்னு தெரியலையே அஜித்து. நான் அன்னைக்கு ஒரு நாள் லைவ் போட்டிருந்தேன், எனக்குமே வியூஸ் போகல. இன்னைக்கு ஏதோ ஒரு நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க. நீ என் வீட்டில் இருக்கிறாய், கொஞ்சம் ஸ்லோவா பேசு. சவுண்டா இருக்கா நான் பேசுறது? டைம் பாஸ் சவுண்டா இருக்கா ஸ்லோவா இருக்குன்றீங்களா?
டைம் பாஸ் தேவையில்லாத பேசாதீங்க. என்னாச்சு அமைதியாயிட்டீங்க? ஹோல்டில் விழுந்துருந்துச்சு உங்கள் மெசேஜு. இன்னைக்கு தான் அக்கா 40K reach பண்ணேன். அப்படியா? சூப்பர் அஜித். பரவாயில்லையே. என்ன?
போட்டாச்சா? அப்போ உங்க அம்மாவுக்கு தானே போன் அடிக்கணும். அவங்க தானே ஏற்கனவே சத்தம் போட்டாவ. அந்த ரூம்ல போய் உட்காந்து போடு. இங்க எனக்கு போனா டிவி பார்க்கணும்னு நினைச்சா அங்க போகணும். சவுண்ட் வைப்பேன்.
நீங்கள் பழைய மாதிரி பழைய முறையாக பேசுங்க, அதான் நல்லா இருக்கு சிரிச்சுக்கிட்டு. அப்படியா? ஓகே. ரீச் பண்ணி என்ன பிரயோஜனம் அக்கா? மானிட்டேஷன் அப்ளை பண்ண முடியலையே அக்கா. ஏன் வாட்ச் அவர் முடியலையே ஒன்றும்? நான் என்ன சொன்னேன்? எதுக்கு கோவப்படுறீங்க? நான் என்ன தப்பாக பேசினேன்? ஒரு ஃபன் சொல்லுங்க. எனக்கு ஒரு ஃபன்னும் தெரியாதே. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? 1044 தான் அக்கா இருக்கு வாட்ச் அவர். அப்படியா? சீக்கிரம் 1000. கண்டினியூவாக லைவ் போடு அஜித். எனக்கு எவ்வளோ இருக்கு? 478 தான் இருக்கு.
என்னாச்சு? ஒருத்தரையும் காணோம், ஆளை காணோம். ரெண்டே பேர் தான் இருக்காங்க. யாரெல்லாம் தெரியலையே. ஓகே, போயிட்டு வருகிறேன். நீங்க கோவமா பேசுறீங்க என் கூட. நல்லா தானே பேசுறேன் டைம் பாஸ். ஏன்? நல்லா இருக்கணுமா வாழ்க்கையில? கண்டிப்பா நல்லா இருப்பேன். சரி அஜித், லைவ் கட் பண்றேன். நாளைக்கு போட முடிஞ்சா போடுறேன் கண்டினியூவா. அஜித் இருக்கியா? லைவ் கட் பண்றேன். நான் வந்துட்டேன், திரும்பி வந்துட்டேன். சொல்லுங்க. யாரோ எனக்கு தெரிஞ்சவங்க மாதிரி தான் இருக்கு டைம் பாஸ்ன்னு இருக்கவங்க. யாருன்னு தெரியல. நல்லா சிரிச்சு விட்டு பேசுங்க, அதான் உங்களுக்கு அழகு. அப்படியா? யாருமே இல்லையே லைவ்ல. சரி, லைவ் கட் பண்றேன் டைம் பாஸ். நாளைக்கு பார்க்கலாம். பாய். அஜித் இல்லைன்னு நினைக்கிறேன் லைவ்ல, வெளில போயிருக்கான்னு நினைக்கிறேன். ஓகே பாய், லைவ் கட் பண்றேன். பாய்.
உங்களுக்கு எப்போ ஃப்ரீயா அப்போ போடுங்க லைவ். ஓகே, கண்டிப்பாக போடுறேன். கண்டிப்பாக லைவ் வந்துடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டைம் பாஸ் ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டு வேலை தான் முக்கியம், அப்புறம்தான் லைவ் எல்லாம். அதான் வாழ்க்கைக்கு நல்லது. ஓகே ஓகே, கண்டிப்பாக. இவ்வளோ நேரமாக வேலை முடிக்காமல் இருக்கு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஹஸ்பண்ட் வந்திருக்காங்க, சாப்பாடு போட்டு கொடுக்கணும். Okay, bye.